Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு வெஜிடபிள் வச்சு ஒரு ஹெல்த்தியான paniyaram தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது லேசாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கு. இப்போ நான் கட் பண்ண காய்கறி எல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு சின்ன குடமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ லேசாக வதக்கியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு அரை கப் அளவு தோசை மாவு எடுத்திருக்கேன். தோசை மாவு, இட்லி மாவு எதுனாலும் எடுத்துக்கோங்க. வதக்கின காய்கறி எல்லாம் மாவோடு சேர்த்துடுறேன். இதோட கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு பணியார கல்லில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் இந்த மாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவை ஒரு முக்கால் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதும் இப்போ திருப்பி விட்டுறலாம்.
இட்லி தட்டில் ஊற்றி இட்லி மாதிரியும் தோசை மாதிரியும் கூட ஊற்றி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான வெஜிடபிள் paniyaram ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Samayal Kani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.